ஒன்றிய பாஜக அரசு இஸ்ரேல் மற்றும் பிற தொடர்புடைய நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற பன்னாட்டு அமைப்புகளுடன் இணைந்து காசாவில் அமைதியை நிலைநாட்டவும் மனிதாபிமான உதவிகளை செய்யவும் இந்திய அரசு முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மனிதாபிமானம் இருக்கிற எல்லோரும் இதை வேறு ஒரு நாட்டு விவகாரமாக நாம் பார்க்கக்கூடாது. உலக அமைதி என்பது எல்லோருக்கும் பொதுவானது. மனித உரிமை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அதை காத்தாக வேண்டும். மானிட உயிர்கள் ஒவ்வொன்றும் விலை மதிப்பு இல்லாதது. இந்த மூன்றையும் காக்கிற கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது. இந்த மோசமான நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு, மருத்துவம் உள்ளிட்ட எல்லா அவசிய உதவிகளும் உடனடியாக முழுமையாக வழங்கப்பட வேண்டும். பல பாலஸ்தீனர்களுடைய மறுவாழ்வு திட்டம், காசாவை மறு கட்டமைப்பு செய்வது, மனிதாபிமான உதவிகளை தொடர்ச்சியாக வழங்குவது ஆகிய குறித்து தெளிவான வாக்குறுதிகள் வழங்கப்படணும். அனைத்து பயண கைதிகளையும் உடனடியாக விடுவிக்கணும். உலக நாடுகள் முன்வைக்கக்கூடிய நிபந்தனைகள், உறுதிமொழிகள் பாலஸ்தீன மக்களுக்கு நன்மை செய்கிறதாக அமையணும். இந்த நேரத்தில் முக்கியம் வாய்ந்த ஒரு செய்தியை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வருகிற பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிச்சும், அங்கே உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை வலியுறுத்தியும், அதுக்கான முயற்சிகளை இந்திய அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சும் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்படும். இந்த தீர்மானம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருக்கும். அரசியல் வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சியினரும் இந்த தீர்மானத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மூலமாக காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.